ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெங்காயம் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன். வாங்க வெங்காயம் பொடியை கட் பண்ணிக்கலாம், நீள் நீளமாக இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சு வெங்காயம் போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டாச்சுங்க. வாங்க திருப்பி கொடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டுமே போட்டுட்டு திருப்பி கொடுங்க. கொஞ்சம் திருப்பிக்கிட்டே இருங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும். நல்லா வணங்கணுங்க. அது வரைக்கும் திருப்பி கொடுத்துட்டே இருங்க கொஞ்சம். பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் வெறி மிளகாத்தூளுங்க போட்டுட்டு நல்லா திருப்பி கொடுங்க. காரம் கம்மி வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. எங்களுக்கு அதிகமாக வேணுன்றதுனால நாங்கள் அதிகமாக போட்டிருக்கோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து சாப்பாடோட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பழைய கஞ்சிக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வெங்காயம் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.